Senthuram TV ஜோதிட ஆன்மீக தகவல்கள்.
Senthuram TV நேயர்களுக்கு என் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். என் பெயர் ஜோதிடர் சசிகுமாருடு. அனைவருக்கும் வணக்கம். கடகராசி நேயரான உங்களுக்கு முயற்சி முயற்சி திருவினையாக்கும் என்பதை தொடக்கத்தில், இந்த ஆண்டின் தொடக்கத்திலே நீங்கள் சிறப்பாக காண்பீர்கள். உங்களோட முந்தைய முயற்சிகள் வெற்றி இல்லாமல் இருந்திருந்தால் இந்த ஆண்டு நிச்சயமாக உங்களுக்கு அது வெற்றி பெறும். அம்மாவின் வழியிலும் மூத்த சகோதரன் வழியிலும் இளைய சகோதரர் வழியிலும் உங்களுக்கு நன்மை உண்டு. பூர்வீக சொத்து, அம்மா வழியில் இருந்த நிலுவையில் உள்ள சொத்துக்கள் உங்களுக்கு இந்த வருடம் கட்டாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. யாரெல்லாம் குழந்தை வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு இருந்தீர்களோ அவங்களுக்கு கட்டாயம் இந்த வருடம் புத்திர பாக்கியம் உண்டு. மூத்த சகோதரனால் உங்களுக்கு நிறைய அனுகூலங்கள் உண்டு. மூத்த சகோதரனுடன் ஒரு குலதெய்வ வழிபாட்டிற்கு செல்வது, கோயிலுக்கு செல்வது ஆகியவை இந்த வருடம் உங்களுக்கு நிறைவேறும். ஆன்மீக பயணம் அம்மாவின் வீட்டின் வழியே உங்களுக்கு மிக சிறந்ததாக இருக்கும். பணவரவு உங்களுக்கு நன்றாக இருக்கும். யாரெல்லாம் நல்ல ஐக்கு இல்லையே போன வருடம், நல்ல பணவரவு இல்லையே போன வருடம் என்று நினைத்து கொண்டு இருப்பவருக்கு இது நிச்சயம் ஒரு மாற்றம் தரும். உங்களுக்கு நல்ல பணவரவு இந்த வருடம் உண்டு. உங்கள் தந்தையார் வழியில் உங்களுக்கு ஒரு வாகன யோகம் உண்டு. இல்லை தந்தைக்கே ஒரு வாகன யோகம் உண்டு. உங்களுக்கு இந்த வருடம் சுக்கிரன் நன்றாக இருப்பதினால் உங்களுக்கு அதிகப்படியான வருமானங்கள் இருந்தாலுமே உங்களுடைய உடலில் நீங்கள் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும். வீட்டிலும் சரி, தொழில் இடத்திலும் சரி, வேலை இடத்திலும் சரி, உங்கள் வாக்கிலும் உங்கள் பேச்சிலும் மிகவும் நிதானமும் கவனமும் தேவை. நீங்கள் உங்களுக்கு சிறு கோபங்கள் வந்தாலும் அதை எப்படி கையாளுவது என்பதை அப்பப்போ நினைத்து கொள்ளுங்கள். குழந்தைகள் நன்றாக படிப்பார்கள். சற்று படிப்பில் தோய்வு இருந்தாலும் நீங்கள் சற்று குழந்தைகளுக்கு முயற்சி செய்தீர்களானால் அவர்கள் நன்றாக படிப்பார்கள். மொத்தத்தில் இந்த ஆண்டு உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் இயர் என்று நான் கூறுவேன். நன்றி, வணக்கம்.
இந்த சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து உடனுக்குடனே கிடைக்கும். நன்றி, வணக்கம்.